செவி வழி கதை ஒன்று சொல்லுவாங்க, துமின்லாம் தமிழ் வார்த்தை கிடையாது, கம்பன் சும்மா போட்டிருக்கான்னு எதிர்ப்பு கிளம்பிச்சான் புலவர்கள் மத்தியில. நடைமுறையில இருக்குதுன்னு கம்பன் அவர்களை ஒரு தெரு வழியா அழைச்சிட்டு போறப்ப ஆயர்குல மங்கையர் இருக்கிற தெரு, மோர் கடையிறாங்க. ஆயமங்கையர் அங்கை வருந்துவார்னு கம்பன் வரி ஒன்று உண்டு பாருங்க. மோர் கடையிறப்ப அந்த மோர்ல இருந்து தெளிக்குது பாருங்க. சின்ன குழந்தைங்க கிட்ட வந்து விளையாடினப்போ ஒரு பெண் சொன்னாலாம், தள்ளிப்போ துமி தெறிக்க போகுதுன்னு. அப்போ துளி என்பதனுடைய ஒரு கூறு, ஒரு சின்ன துகள் தான் துமி. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, சாணினும் உளன் ஓர் அணுவினை தன்மை சதகூறிட்ட கோணினும் உளன். அணுவென்றது சின்னது, அதை 100 துண்டா பிரிச்சா ஒரு தமிழ் சொல் இருக்கு, கோன்னு பேர். எதை சொல்லுவீங்க? உலகம் உருண்டைன்றதை எந்த நூற்றாண்டுல கண்டுபிடித்தார்கள்? 200-300 ஆண்டுகள் இருக்குமா? கம்பன் ககன முட்டை என்று எழுதுகிறான். ககன முட்டை, இந்த உலகத்தை சொல்லும்போது ககன முட்டை கிழிந்தது கீழும் மேலும் என்று எழுதுகிறான். ஆக தமிழ் சொற்களை வாரி வழங்கிய வள்ளல் கம்பன்.